சப்ஸ்கிரைப் பண்ண தான் கேட்டேன். வேற ஒண்ணும் இல்ல. நாங்களும் யூடியூபர் தான்.
ஆ சரிங்க. எனது எல்லாமே இருக்குது. இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் எல்லாமே.
பேசுவோம். நீங்கள் தம்பி.
இது எப்போண்ணா ஸ்டார்ட் பண்ணீங்க?
இது
22 வாரம் ஆகுது.
22 வாரம்.
ஆ.
சரிங்க. இங்கே என்னென்ன இருக்குது?
மருந்தடிக்காத காய்கறிகள், பழங்கள், அப்புறமேட்டு தின்பண்டங்கள் எல்லாம் இருக்கு.
ஆ ஓகேங்க.
எல்லாம் மதிப்பு கூட்டுதல் பொருளில் வந்து பார்த்தீங்கன்னா எள்ளுருண்டை, கடல் உருண்டை அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்.
வேகமாக பேசுங்கண்ணா.
மதிப்பு கூட்டுதல் பொருளில் பார்த்தீங்கன்னா எள்ளுருண்டை, கடல் உருண்டை அந்த மாதிரி எல்லாம் இருக்குங்க. இந்த மாதிரி இது வந்து இதெல்லாம் கிடைக்காத பீக்கங்காய், நொர பீக்கங்கான்னு சொல்லுவாங்க.
ஓகேங்க.
பப்பாளி எல்லாம் மருந்து அடிக்காது. பிரண்டை பொடி, முருங்கை பொடி, தேன், பன்னீர் போடுறோம், தேங்காய். தம்பி பார்த்தீங்கன்னா டிராகன் ஃப்ரூட் செடி அந்த மாதிரி எல்லாம் வச்சுருக்காருங்க. கத்திரி எதுவுமே மருந்து அடிக்காது.
சரிங்க. இது வந்து காலையில் எத்தனை மணிலேருந்து?
காலையில் 6 மணிக்கு ஆரம்பித்து 10 மணி வரைக்கும் போவோங்க.
ஓகேங்க.
சனிக்கிழமை என்ன பண்ணிகிட்ருக்கோம். இது இல்லாமல் தலைவாசல்லையும் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகேங்கண்ணா. அங்கே எப்போ?
அங்கே வந்து திங்களும் வியாழனும் போயிட்டுருக்கேங்க இப்போதைக்கு.
இங்கே
இப்போதைக்கு சனிக்கிழமை மட்டும் வேறு பிளானும் இருக்குங்க. பொங்கல்
திருப்பி எக்ஸ்டெண்ட் பண்ணுறதா இருக்கா வேறு டே?
பண்ணி ட்ரை பண்ணிகிட்ருக்கோங்க. புதன்கிழமையே ஒரு நாள் எக்ஸ்ட்ரா வைக்கலான்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கோம்.
ஓகேங்கண்ணா. தேங்க்யூங்க.
Thank you.